அம்மா வணக்கம் அம்மா.
குழந்தை எம்மாட்டம் வாங்கி கும்பிட்டுறான்.
டா கபுன்னு போகாத, குபுக்குன்னு மண்ணு இருக்கும். பொறுமையா பொறுமையா உட்காரு.
எங்கடா அவங்க உட்காந்தாங்க?
பாத்தியா பாத்தியா பொறுமையா உட்காருன்னு சொன்னா.
நீ வாய முடியுறியா?
சரி
உட்கார குழந்தை
அம்மா, இழிவான குலத்தில் பிறந்தவர், மண்டிக்காரன் பிள்ளை, தாய் தந்தவே தெரியாத தருதலை, தேர்பாகன் பிள்ளை, இப்படிலாம் சொல்றாங்களே. அப்படிலாம் தெரிஞ்சிருந்து அவங்க பக்கத்துல உட்கார்ந்து எப்படிமா நீங்க ஜிகு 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 ஜிகுன்னு கத்துறீங்க?
ஆ பாத்தியா
அப்படியே போய் வேன்ல உட்காந்துக்குங்க.
டிரைவர் அவர் தூக்கிட்டு இருப்பாரு, பெட்ரோல் ஊற்றணும் அவருக்கு.
ஏ பாபு,
ஓ வாடா தம்பி வாடா, அம்மா கூப்பிட்ற அம்மா கூப்பிட்றாங்க, ஏதோ கொடுக்குறாங்கடா.
என்னம்மா என்னன்னு கேட்டாளுங்க, தாலி எப்படி கட்டிக்கிறேன்னு கேட்குறாங்க.
ஆ ஜிகு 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 எப்படி தாலி கட்டினா?
கட்டணும்னா
ஆ அது இருக்குது அது இருக்குது, எங்க வீட்டு மனக்கதே போச்சு பாரு.
சுமாரா பாபு.
எப்படி கட்டிக்கினீங்க?
ஆ இருக்குது இருக்குது.
அங்கே வந்தனா நாலு வாதம் எக்ஸ்ட்ரா விடுறேங்க. வாங்க,
அது எப்போ நாங்கள் பார்க்குறது?
எப்படி ஜிகு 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 ஜிகுன்னு கட்டிக்கினீங்க சொல்லுங்க அதுக்கு முதல்ல.
கிட்ட வந்து சொல்லுங்களா.
தாலி கட்டத்துல ஜிகு ஜிகுன்னு வந்தா
சரி சொல்லுங்கம்மா,
ஆ பாத்தியா,
பாரு, கையை பிடிச்சிக்கிறா பாரு. தாலி கட்டத்துல ஜிகு ஜிகுன்னு ஒண்ணுக்குதா?
எப்படிம்மா ஜிகு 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 ஜிகுன்னு கட்டிக்கினீங்க?
எனக்கு திருமணம் நடந்தது எப்படி தெரியுமா?
ம், எப்படி?
விதி அளிக்கக்கூடியவர் யார்? ஞான்முகமடைத்த பிரம்மதேவர்.
ஆமா
பிரம்மனுடைய எல்லாற்ற பிரகாரம் விதியும் மதியம் சரியா இருந்து நாங்கள் ரெண்டு பேரும் சதிபதி ஆயிட்டோம்.
அவள் தான் முடிஞ்சு போச்சு.
அதை பத்தி நீங்க கேட்காதீங்க, புரியுதா?
ஏய் ஏ வந்தாங்க. ஏய் மதிக்க மாட்டேனா
ஜோ கேட்டீங்க நீ?
யார் பொண்ணாங்க கொய்யா?
என்ன எப்படியா ஏம்மா ஏம்மா அடிக்குது பாருமா.
யார் பொண்ணாங்க கொய்யா? நீ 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 சோறு போடுற.
ஏம்மா
சரி நீ பின்னாடி தள்ளுற பாரு மைக்க.
யோ, என்ன அப்படி சொல்ல போயிட்டாங்க?
சரி நீ போனா வேலை வேலை, நீ வா.
நான் வருவேன் அண்ணா.
முதல்ல இங்க வாங்கி நான் அதுக்கெல்லாம் சரி பண்ணிட்டு வர மாட்டா. ரெண்டாவது இங்க வாங்கி.
முதல்ல உயரம் பத்தாது உனக்கு.
ஓ அப்படியா?
ம்
ரெண்டாவது இங்க வாங்கி, மூணாவது போ போ தைரியமா போ.
கேட்டா அடி அடிக்க போறாங்கல்ல?
அதுதான் நாங்க என்ன செக்கு விளையாடுறோம், அதுக்கு நானா பண்ணுறது போ.
அப்பனா சரி. அம்மா வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அம்மா எனக்கு ஒரு கேள்வி.
அதான் சந்தேகம் சந்தேகம்.
சந்தேகம் கேள்வி கேட்க போறேன்.
சந்தேகம் தான். ஆமா, முதல்ல இங்க வாங்கி, ரெண்டாவது இங்க வாங்கி, மூணாவது எப்படி அம்மா வந்தது?
கேள்வி கேள்வி. முதல்ல இங்க வாங்கி, அங்க வாங்கி, எப்படி அம்மா எப்படி அம்மா
என்னம்மா கது தாந்துட்டு வரமா? விடியலாய் போய் சாணி போற டைம் ஆகல.
சாணி போட்டாங்க.
சொல்லு.
அவனை போடா, அவனை போடாமா, அவனை போடா, அவனை வாஜிபதி தூக்க எப்படி இருக்கிறான் பாரு, அவன் எப்படி இருக்கிறான் பாரு, எண்ணெயில போட்ட வடியாட்டம் புசுக்கு புசுக்குன்னு.
மூட்டை மூட்டை ஏய் இங்க வா அம்மா, இங்க வா.
அவனை போடான்.
டேய் என்ன கேக்குறாங்க?
ஆளப்படி ஆளப்படி வா பாப்பா.
அம்மா பதம் எப்படி காட்டுறா பாத்தியா? கவனிச்சா இல்லையா?
கவனிச்சம்மா.
அவ சொல்றதை இப்ப நீ சொல்ற.
என்னம்மா சொன்ன நீ?
அவளையும் ஏன் கேட்கற? உன்னை தானே கேட்க சொன்ன, உன்னை தானே கேட்க.
டேய் எப்படி வந்ததுன்னு கேட்டு ஏம்மா என்ன தெரியுமா கேட்டாங்க?
பாபு அவன் என்ன சொன்னான்? ஆ ஆ
அச்சிலாம தேர் ஓடுமா, ஆம்பளை கோலம் போடுமா?
ஏய் இங்க வா. என்ன கேள்வி கேட்ட?
குழந்தை எப்படி வந்தது என்று கேட்டேன் அம்மா.
முதல்ல இருந்து சொல்லு. இங்க வாங்கி
சொல்லு முதல்ல இங்க வாங்கி.
முதல்ல இங்க வாங்கி,
வாங்கி
ஆ
ரெண்டாவது இங்க வாங்கி, மூணாவது எப்படிம்மா வந்தது?
ஆ இது சொன்னதை நீ கவனிச்சியா?
இப்பதான் கவனிச்சோம், இப்பதான் கவனிச்சேன்.
ஆ நீ கவனிச்சியா? முதல்ல இங்க வாங்கினா தாலி, ரெண்டாவது இங்க வாங்கினா குழந்தை, மூணாவது எப்படி பெற்றுக்குன்னு
தாலி, குழந்தை, தாலாட்டு, ஆறா ஆறு ஆறு.
ஆரிரோ ஆறாரோ எம்மா.
அதெல்லாம் ஒண்ணு கேட்குறாங்களா? குழந்தை பிறந்திருக்கிறது, கடவுளுடைய கிருபையால் எனக்கு குழந்தை பிறந்திருக்குது.
எப்படி அம்மா?
இந்தபடி மாடி வீடு இருக்கும், பலவித செல்வங்கள் இருக்கும்.
அப்படியா?
என்ன தாமரை உனக்கு வந்துக்கிறீங்களா?
ஆமா, என்ன ஒரு கூத்தாடி ஓட்டாம
சாணி அம்மா.
சாணி யார் போட்டாங்க தெரியல, தெளிக்குமா?
குழந்தை பிறந்திருக்கிறது, கடவுளுடைய கிருபையால் எனக்கு குழந்தை பிறந்திருக்குது.
ஆமா
அதை பத்தி கேட்காதீங்க.
கடவுள் கிருபையா. சரி வாயா போலாம்.
மலை.
அப்ப வர முடியுமா முடியாதா?
முடியாது. என்ன எழுத்து பேசுகிற நீ?
கேக்குறம்மா.
சரி, என்னதான் செய்யலாம்?
தமிழரு.
சரி வாயா போலாம்.
அம்மா கேளு கேளு, போலாமா?
அம்மா
சரி வா.
ஏய் ஏய் மலை மேல ஏறி அதான் போச்சா? போ. சரி சரி பாய் வா.
ராஜா வருகிறார், ராஜா வருகிறார், ராஜா வருகிறார். போற போ, போற போ, போற பத்து வண்டி வருது.
ஆமா தேவா.
எப்படி இசுன்னு வர?
ஆ
கேளும் கேளும் ஆளுமைகளை பணாடி பணிந்தோம். மகாராஜா, தோழிமார்கள் வந்தனம் அளிக்கின்றோம்.
சரி சரி தோழி பெண்களே, ஆமாம், என் மனைவி பொன்னூறு வேலை அழைத்து வரும்படி தெரிவித்தேனே, ஏன் வேற வந்திருக்கீங்க?
மகாராஜா, தங்கள் பேரை சொன்னதால் கண்ணத்தில் எங்கள் பேர் கொண்ட மனதில் இல்லை சொல்வோம் உம்மிடம்.
எப்படி என் பேரை சொன்ன மாத்திரத்தில்
மகாராஜா, அங்கதேசத்தை பரிபாலித்து வரக்கூடிய கர்ண மகாராஜா அழைத்து வர சொன்னார் என்று சொன்ன சொல் வாய் மூடா முன்னும் எங்களது ஆடையில் அழைத்து விட்டார்கள் மன்னா.
எங்களை அடித்து விட்டார் மகாராஜா.
அப்படியா?
ஆமாம்.
அவள் அடித்திருக்கிறாள். ஆனால் என் மீது உள்ள கோபத்தால் உங்களை அடித்திருக்கிறாள்.
ஆனால் அப்படியா?
நீங்கள் அதையெல்லாம் பொறுத்துட்டு மறுமுறை சென்று அழைத்து பாருங்க.
ஐயோ, போதும் போதும்.
மறுபடியுமா? போதும் போதும் கண்டதே புத்தி வந்தே விட்டது. சூதுவாதோம் கெட்டது சோதோ மகாராஜா, மறுபடியும் சென்று எங்களால் அழைக்க முடியாது, மன்னித்து விடுங்கள் மன்னா.
ம், சரி, அப்படின்னா நீங்க உங்க இருப்பிட போயிட்டு வாங்க.
போற்றினோம் முந்தன் பொன்னடி போய் வாரோ நாங்கள் ஓடி. போற்றினோம் முந்தன் பொன்னடி போய் வாரோ நாங்கள் ஓடி. சாட்டினோம் பூமாமலை சூடி, சாட்டினோம் பூமாமலை சூடி சரணம் சரணம்.
காவலன் தான் போக வேலைக்கு ஒரு ஆளை விட்டோன்னா
மகாராஜா வராத சொல்லிட்டு கண்டிப்பா வந்தே தீருங்க. உங்க பொண்டாட்டி கூப்பிட நீயே ஆளை போன நேரா போய் நீயே கூப்பிடு தானே.
சரி சரி, நல்லது.
ஆ
நானே சென்று அழைக்கிறேன். நான் முன்னாடி போறேன், நீ என்ன முன்னுங்கிற?
ஆ ஏதோ கொடுத்தான் காலையில் துண்ணுங்கிறான்.
சரி, நீ பின்னாடி வா.
சரி வா. எப்படி பேசுறாங்க பாரு. ஏடாடா நாசக்காரனுங்களா, அவங்க சாப்பாடு திறப்படி சாப்பாடு
காவலன், காவலன்
மகாராஜ்
மதராசா?
மகாராஜ், ஏ
ஓ மகாராசா, அது பாவி. சரி, ஏன் என் பின்னாடி நிக்கிற?
நீ தானே பின்னாலேயே வாடா. நீங்க
பின்னால தான் வர சொன்ன, பின்னாடி நிக்க சொன்னா.
நீ பின்னாலே வாடானா பின்னாலே வந்தான்.
சரி சரி, கூப்பிட்டு பாருப்பா.
இது நான் தான் செய்யணுமா?
ஆமா,
ஏய் சாப்பிட்டு முடிஞ்சு போச்சு, அதிரு பாடுறா டேய் கேப் மாதிரியா.
மிருதங்க டீ மிருதங்க எல்லாம் தூக்கி தான் அவனை தப்பி சாப்பிட்றான் அவன். ஆடா பையன் சோத்துக்கா வந்து எந்த பசங்களா நாங்கள். ஐயோ ஐயோ
ஏம்பா அந்த பக்கம் கூப்பிட்டு பாரு.
போ தோ கூப்பிட்றான். மோய் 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 மோய்.
டேய் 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 மோய் இல்ல பத்தாறு இல்ல புடையம் முக்கணக்கன பையா.
ஆடா பையன் மோய் இல்லை பொத்தார இல்லை போடாயா மூக்க நக்கன பையன் அவன். அதோட விட்டாங்களே, வேற எதுவும் நக்க சொல்லாத.
என்னப்பா கூப்பிட்டியா?
கம்முனு போங்க, அசிங்கமா போச்சு.
என்ன என்ன?
போடாயா மூக்க நகர பையன்றாங்க. ஜெலும்பு தத்து நான் உன்னா விட வந்தேன் பாத்தியா?
சாரி, இங்கேயும் நான் தப்பு பண்றேன்.
அங்கங்கனா இருக்காதா? ஏ
நானே கூப்பிட்டுருக்கணும்.
நீ போய் கூப்பிடு. அதுக்கு என்ன கூப்பிட்டு சொன்ன?
சரி, கூட வந்தியான்னு உனக்கு ஒரு சின்ன வேலையை கொடுத்தேன். நீ மோய் மோயின்னு அவங்க அந்த மாதிரி கேட்குறாங்க.
என்ன பண்ணுறது? எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு கூட ஒரு சந்தேகங்க.
அம்மான்னு அழகாக சொல்லக்கூடாதா? என்னப்பா
அம்மா உளுத்தாப்பால் போட்டு வெளியே எங்கன்னா போட்டுருப்பாங்களா?
அது எப்படா உள்தாபால போட்டு வெளியே வர முடியும்?
உனக்கு தெரியாதா?
எனக்கு எப்படிப்பா தெரியும்?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஃபைனான்ஸ் வாங்கிட்டா அந்த கேட் தாங்க.
ஓ, கடன் வாங்கிட்டா கடன்காரனுக்கு பயந்துட்டு.
ஆ உளுத்தாப்பால் போட்டுக்கிட்டு பெகடமாக போய் அண்ணாண்ட எதிர் விட்டா டிவி பார்த்துருப்பாங்க.
ஏ
துட்டு குத்து என்ன பண்ணுவான்?
ம்
ஆறுன்னு அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு ஆள் எடுத்து திரும்பி போடுவான். ஒரு நாள் அம்மா அது போல எடுத்துட்டு இருப்பாங்களா ஃபைனான்ஸு?
ஏண்டா என் மனைவி மகாராணி, மகாராணி ஏண்டாவா ஃபைனான்ஸ் வாங்க போறாங்க?
ஆ யாருக்கு தெரியும்? நான் அப்படி தான் தலைமறைவாக இருக்கிறேன் ஆறு வருஷமா.
உன் சமாச்சாரம் கூடவே எங்க எங்க கதையில சேர்த்துரு, நானே அழைக்கிறேன்.
என்ன பண்ணுறதுங்க? போய் கூப்பிடு, போ போ.